ஜி உங்க கதைய என்கிட்ட சொல்லுங்க. நம்ம ராசிக்கு உங்களுக்கு எல்லாம் சரியாகும். கடைசி வரைக்கும் கதை கேட்க முடியாது.
இப்போ கூலண்ட் ஆயில் போட்டோன்னா சரியாயிடுச்சு இல்லையா?
ஆ ரெடிங்க. ஆனால் கூலிங் ஃப்ளாங் போயிருச்சு. போகிற வழியில் மாற்றிட்டு எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது.
அப்படியா? அவசரமா திருச்சிக்கு போயாகணுமே.
திருச்சி வரைக்கும் போகிறது சேஃப்டி இல்லைங்க. ஆ மாற்றிட்டு போகிறது தான் நல்லது.
இப்போ என்ன பண்றது? பாஸுக்கு மீட்டிங் வேற இருக்கே. சரி, நீ பணத்தை வாங்கிட்டு கிளம்பு. இந்தா.
ம்
ஹலோ.
வரேண்ணா.
ஆ சரி.
சொல்ல, இதுக்கு மேலேயும் நான் இங்க இருக்கணும்.
வேணாம் சாமி, எங்களுக்கு அவசரமா போயாகணும். இதுக்கு மேலேயும் எங்களால நடு ரோட்ல நிக்க முடியாது. நீ கிளம்பு.
இது நியாயம்.
ஏன்பா கோவிந்த, ஒரு ஆத்ம திருப்திக்காக
எனக்கே வா. யாரா அண்ணா, உங்க பாஸ் என் கதையை கேட்டுக்கிட்டு தான் இருந்திருக்காரு.
ஒட்டா ஆத்ம திருப்திக்கு பிறந்தவன. இவங்கெல்லாம் உன் கதையை கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. நான் அதுல டிராவல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அடுத்து என்ன பண்ண போற? பிரியா விட போறியா? மறந்துட முடியும்.
அதை விடுங்க சார். ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப thanks sir. But இதுக்கு மேலே இருந்து நான் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. கிளம்புறேன் சார். Bye sir.
ஒரு நிமிஷம் கோவிந்த, இத்தனை தோல்விக்கு அப்புறமும் எப்படி உன்னால இவ்வளவு கேஷுவலா இருக்க முடியுது? இதுல எல்லாரையும் ஆத்ம திருப்தின்னு சொல்லி திட்டிக்கிட்டு லந்து வேற. இது உனக்கே ஓவரா இல்ல?
இவ்வளோ தோல்வியும் வலியும் நினைச்சு என் நேரமும் அழுதுகிட்டும் புலம்பிக்கிட்டும் இருக்கணுமா சார்? அந்த மனவலியும் வேதனையும் மறைக்கிறதுக்காக சார் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வேற வழி தெரியல சார்.
ஏ Govind, cool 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 cool. ஏய், the the towel, the டவலுங்க.
No thanks sir. Kerchief இருக்கு சார்.
ஓகே, லீவ் it Govind. வண்டியில
இல்லை சார், வேணாம் சார். நீங்கள் நீங்கள் போங்க சார். என்னால் உங்கள் வேலை ஸ்பாயிலாக வேணாம் சார்.
டேய், என்ன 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 ஆகும்? ஒன்னும் ஆகாது. இதோ பார், முதல்ல ஒன்ன நீ அன்லக்கின்னு முடிவு பண்ணாத. கெட்ட நேரம், கெட்ட சகுனம், ஜாதகம், சனி தோஷம்னு ஒரு ஒரு மண்ணு கிடையாது. யாரு யாவது ஒருத்தரை வந்து ப்ரூவ் பண்ண சொல்லு. அதெல்லாம் பொய்ன்னு என்னால ப்ரூவ் பண்ண முடியும். ஆ, பாக்குறியா?
நானும் அப்படிதான் சார் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ என்னால் நம்பாம இருக்க முடியல சார்.
போனு.